இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா போராளிகள் உடனடியாக இருபத்தோரு நாள் போர் நிறுத்தத்தை அறிவிக்க வேண்டும் என்று அமெரிக்கா உள்ளிட்ட நட்பு நாடுகள் அழைப்பு விடுத்துள்ளன. காசா போர் தற்போது லெபனான் நாட்டிலும் நீண்டுள்ளது. இஸ்ரேல் கடந்த சில நாட்களாக வானூர்திப்படை மூலம் நடத்தி வரும் வான்வழி தாக்குதலில் இதுவரை லெபனானில் அறுநூற்றுக்கும் மேற்பட்டோர் பலியாகிவிட்டனர். பதிலடியாக இஸ்ரேல் முக்கிய நகரங்களை குறிவைத்து லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா போராளிகள் ராக்கெட் தாக்குதலை நடத்தி வருகிறார்கள். இரு தரப்பிலும் போர் உக்கிரமடைந்துள்ளது. இதற்கிடையே லெபனானை குறிவைத்து தரைவழி தாக்குதல் நடத்தப்போவதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் நேற்று தெற்கு மற்றும் கிழக்கு லெபனான் முழுவதும் இஸ்ரேல் நேற்று ஒரே இரவில் எழுபத்தைந்து தளங்களை தாக்கி அழித்தது. இரவு முழுவதும் குண்டுமழை பொழிந்தன. பதிலடியாக லெபனானில் இருந்து டெல் அவிவில் நகரில் நாற்பத்தைந்து ஏவுகணைகள் ஏவப்பட்டன. இதனால் டெல் அவில் நகர் முழுவதும் அபாயமணி ஒலிக்கப்பட்டு மக்கள் எச்சரிக்கப்பட்டனர். இந்த ஏவுகணைகள் அனைத்தும் இஸ்ரேல் படைகளால் இடைமறித்து அழிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இருப்பினும் ஓரிரு ஏவுகணைகள் கட்டிடங்களை தாக்கியதில் அதில் வசித்த மக்கள் பலியானார்கள். இந்நிலையில் ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் இந்த போர் விவகாரம் விவாதிக்கப்பட்டது. அப்போது இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா போராளிகள் உடனடியாக இருபத்தோரு நாள் போர் நிறுத்தத்தை அறிவிக்க வேண்டும் என்று அமெரிக்கா, பிரான்ஸ், இங்கிலாந்து உள்ளிட்ட பிற நட்பு நாடுகள் நேற்று கூட்டாக அழைப்பு விடுத்துள்ளன. ஆனால் இந்த போர் நிறுத்த அழைப்பை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஐநா பொதுச்சபையில் உரையாற்ற அமெரிக்கா சென்ற இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு போர் நிறுத்தம் இல்லை என்று உறுதிபட தெரிவித்தார். போரில் வெற்றி வரும் வரை முழு பலத்துடன் இஸ்ரேல் போரிடும். எல்லையில் வசிக்கும் இஸ்ரேல் குடிமக்களை வீடுகளில் இருந்து வெளியேற்றிவிட்டு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா இலக்குகளை இஸ்ரேலிய ராணுவம் தொடர்ந்து தாக்கி வருகிறது. இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்துள்ளார்.